இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நல்ல ஆசியோடு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகின்றிருக்கின்ற மாவட்ட செயலாளர்களே, தலைமை கழக நிர்வாகிகளே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மர் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, குன்னம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் RT Asokan அவர்களே, முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் இருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 3.5 வருடம் இந்த கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று அமைதியாக அமைதி புரட்சியை நடத்தி கொண்டிருந்தார் அண்ணன் OPS அவர்கள். இந்த இன்னும் ஒரு மாதத்தில் கழகம் ஒன்றிணையவில்லை என்றால் ஒரு வியூகத்தை அமைத்து அண்ணனுடைய உரிமை மீட்பு குழு என்பது கழகமாக மாறி மாபெரும் வெற்றியை பெறும். நமக்கு AIADMK தொண்டர்கள் நமது உடன்பிறப்புகள். அதற்கு இடையூறாக எந்த சக்தி இருக்கிறதோ அந்த சீய சக்தியை விரட்டி அடிப்பதுதான் நமது ஒரே நோக்கமாக இருக்கும் என்பதை கூறி ஒற்றுமையாக இருங்கள். இன்னும் ஒரு மாதத்தில் நாம் வெற்றியை நோக்கி செல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.